நல்லா படு. ஸ்கூல்லேருந்து ஆங்கன்வாடியிலேருந்து என்னமோ வாங்கிட்டு வந்தா. என்ன வாங்கிட்டு வந்தா? ம் நம்ம ஊர்லையெல்லாம் வந்து முள்ளங்கி மட்டும்தான் நீங்கள் வாங்கி சமைப்பீங்க. நாங்கள் இங்கே அப்படி இல்லை, முள்ளங்கி முள்ளங்கி இலையோட சேர்த்தி சமைப்போம். அந்த அவர் சொல்கிறாரு, இது வந்து ஒரு கிலோ ரெண்டு ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க. நான் என்னத்தப்ப எனக்கு லாபம் வரப்போகுது, அதான் வெட்டி ஆடு மாடுங்களுக்கு போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். பாப்பாங்க ரூமெல்லாம் க்ளீன் பண்ணேன், அந்த வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க டே விலாக்ல போகலாம். காலைல ஆறு மணிக்கெல்லாம் போய் தண்ணி கேன் வச்சுருவோம். அப்புறம் ஏழு ஏழரைக்கெல்லாம் வண்டி வந்துடும். ஏழு ஏழரைக்கெல்லாம் பைப்பு கட்டி தண்ணி பிடிச்சிட்டு எடுத்து வந்து சேர்த்துற கிட்டத்தட்ட எட்டரை ஆயிரும், எட்டு ஒம்பது மணிக்கெல்லாம் ஆயிரும். நாங்கள் வீட்டுக்கு தண்ணி எடுத்து வந்து சேர்த்துறதுக்கு கிட்டத்தட்ட ஆறு மணிலேருந்து ஒம்பது மணி வரைக்கும் நாங்கள் தண்ணிக்காகவே அலைய வேண்டியதாக இருக்கும். எல்லா கேன் தண்ணியும் பிடிச்சிட்டு வந்து காலைல வந்து ஒரு ரெண்டு மூணு கேன் நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். தண்ணி பிடிச்சி ரெண்டு மூணு கேன் தான் எடுத்தேன். அப்புறம் அவரும் வந்துட்டார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது கேன் அவர் எடுத்துகிட்டு வந்துட்டார். இன்றைக்கி இருபத்தி நாலு கேன் என்னமோ வச்சுருந்தேன். அப்புறம் பாக்கி இருபது கேன் அவர் எடுத்து வந்துட்டார். எப்பயுமே வந்து கேனுங்க இந்த மாதிரி சைடில் எடுத்து வச்சு அதுக்கு மேலே கவர் போட்டு மூடி வைக்கணும். இல்லைன்னா வந்து அது கரெக்டாக இருக்காது. அப்படி எடுத்து வச்சிட்டோம்னாக்கா கொஞ்சம் நீட்டாக இருக்கும், இல்லைனாக்கா கசகசனாக இருக்கும். அப்புறம் எல்லா கேனும் எடுத்து வச்சுட்டு இன்றைக்கி வந்து பசங்க ரூம் தான் வந்து க்ளீன் பண்ண போகிறேன். பசங்க ரூம் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வந்து முன்னாடி இதை வச்சு ஸ்டாண்ட்லேயே வச்சுட்டு உங்களுக்கு சரியாக கவர் பண்ணல, அப்படியே பார்த்துக்கோங்க. ஏன்னா ஏன் நான் க்ளீன் பண்ணலைன்னா கரெக்டாக இந்த குளிர்காலம் முடிஞ்சு அவங்க ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் பேக் பண்ண வேண்டியது இருக்குது. இவங்க சரியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. ஸ்கூல் யூனிஃபார்ம்லேருந்து எதுவுமே வந்து சரியாக எடுத்து வைக்க மாட்டாங்க. அதனாலேயே வந்து நான் வந்து இவங்களுக்கு வந்து சரி விட்டுட்டேன். இனி இவங்க ட்ரெஸ்ஸு இந்த வெயில் கால ட்ரெஸ்ஸு இதெல்லாம் பாக்ஸ்குள்ளே இருந்துச்சு. குளிர்கால ட்ரெஸ் தான் இத்தனை நாள் வெளியே இருந்தது. ஏன் குளிர்காலத்தில் மட்டும்தான் எனக்கு வந்து ரூம் நம்பியிருக்கும். ஏன்னாக்கா இவங்க ஸ்கூல் ட்ரெஸ்ஸே வந்து ஒரு பாப்பாவுக்கு வந்து ரெண்டு ரெண்டு செட்டு இருக்கும். அது போக ஹவுஸ் ட்ரெஸ் வேறு. ஒரு பசங்களோட ட்ரெஸ்ஸை வந்து பேண்ட் டிஷர்ட் போட்டு போனாங்கனாக்கா அதுக்கு மேலே ஜாக்கெட் போடணும், அதுக்கு மேலே சொட்டர் போடணும். ஸ்கூல் ட்ரெஸ்ஸுங்களே வந்து கிட்டத்தட்ட ஒரு ரேக் வழியே ரம்பிரும். முடிஞ்சு ஒரு ரம்பிரும். பெரிய பாப்பாவுக்கு ரெண்டாவது பாப்பாக்கே வந்து அந்த ரேக்கெல்லாம் ரம்பிரும். எக்ஸ்ட்ரா வந்து இந்த சொட்டரெல்லாம் வைக்கிறோம்ல, சொட்டரை பார்த்தா பஃபூன் மாதிரி தான் இருக்கும். அதனாலேயே வந்து அந்த இடத்துல வந்து பிளேஸ் பத்துறதில்ல. சின்ன பீரோ தான் நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். குளிர்காலத்தில் மட்டும்தான் இப்படி கசகசன்னு இருக்கும். ஆனால் வெயில் காலத்தில் வந்து கசகசன்னு இருக்காது. ஏன்னா வெயில் கால ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் வச்சுருக்கேன். பேகுங்கெல்லாம் மேலே தான் வச்சுருக்கேன். பேகுங்கெல்லாம் வந்து ஏன் இனி சரியாக வெட்டலைனாக்கா அவங்களுக்கு நீ ஸ்கூல் போகும்போது சேஞ்ச் பண்ணி வேறு பேக் வாங்கி கொடுக்கணும். அது வரைக்கும் சரி மேலே இருக்கட்டும், அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் வந்து நான் பேக் வாங்கி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து யூனிஃபார்ம் எல்லாம் ஃபஸ்ட்டு செட் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்தோட யூனிஃபார்ம் எடுத்து கரெக்டாக யார் யாருக்கு வேணுமோ என்னென்னு சொல்லிட்டு. இந்த வருஷம் ரெண்டாவது பாப்பாவுக்கு சுடிதார் இருக்குது. அதனால் வந்து சரி போய் போய் ஒரு வாரத்துக்கு எப்படியும் அந்த ட்ரெஸ் போடு போட்டு போவா, ப பாவாடை சட்டை. அதுக்கப்புறம் வந்து சுடிதார் மாறினாலும் மாறும், மாறுதா என்னென்னு தெரியல, போ ஸ்கூலுக்கு போனால் தான் தெரியும். அதுக்கப்புறம் வந்து இப்போ நீ இப்போ பிரக்யாவோட யூனிஃபார்மெல்லாம் எடுத்து வெளியே வைக்கணும். பாப்பாவது பெரிய பாப்பாவுக்கு சேம் அதே தான், ஆனால் வந்து கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வெயில் கால ட்ரெஸ்ஸு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், குளிர்கால ட்ரெஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், கொஞ்சம் கலர் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் அதையும் பார்த்து செட் பண்ணி எல்லாம் எடுத்து வைக்கணும். எல்லாம் பாக்ஸுக்குள்ளே வந்து ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்தோம். அதை எடுத்து அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டோன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவளுக்கு அப்படியே கசகசன்னு வச்சுருவாங்க. நான் செட் பண்ணி வைக்கிற வரைக்கும் இடம் இருக்கிற மாதிரி இருக்காது. அந்த பிளேஸில் பாருங்கள், அப்படியே கபோர்டு பூரா ரம்பி இருந்தது. ஆனால் நான் வந்து ட்ரெஸ் செட் பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் வந்து அந்த இடத்துல வந்து அவ்வளோ பிளேஸ் மிச்சமாக இருக்குது. நான் சொன்னேன், இங்கே பாரு பாப்பா எவ்வளோ பிளேஸ் மிச்சமாக இருக்குது அப்படின்னாக்கா, நாங்கள் என்ன பண்ணிட்டோம், எங்களுக்கு ட்ரெஸ் அவ்வளோ ட்ரெஸ் இருந்துச்சு, நீ தான் பார்த்துட்டு எடுத்து வச்சுட்ட அப்படின்னு. சொட்ரு வந்து ஒரு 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 க நிறைய துணி ஸ்கூல் சொட்ரு இதெல்லாம் எடுத்து வைக்கவே இல்லை. எடுத்து வச்சிருந்தா தானே அந்த இடமெல்லாம் கொஞ்சம் பிளேஸ் வந்து காலி ஆகும். ஏன்னா சொட்ரு வச்சாலே நம்பி போயிடும். ஒரு நாலு சொட்ரு வச்சாலும் அந்த ரேக் நம்பி போயிடும். கரெக்டாக வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. அதனால வந்து சரி நான் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டா அப்புறம் பார்க்கலாம் அதுக்கப்புறம் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் செட் பண்ணுறத செட் பண்ணி கொடுத்துருவேன். அதுக்கப்புறமும் கசகசன்னு வச்சுட்டு இருந்தீங்கன்னா எனக்கு சரியான கோவம் வந்துடும் பாப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். எல்லா ட்ரெஸ்ஸும் வந்து ஃபஸ்ட்டு எல்லாம் செட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம அந்த ட்ரெஸ் இந்த புக்ஸு ரேக்ஸ் எல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ண, புக் புக்ஸு நீ மாறிடும். நீ வேணுங்கிற ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் வச்சுட்டு மீதியெல்லாம் வந்து பேக் பண்ணி எடுத்து இனி பூரா இப்போ கபாடிக்காரனுக்கு தான் போக போகுது. அப்புறம் இந்த ப ஃப்ராகெல்லாம் கொஞ்சம் அங்கங்கே பரப்பி வச்சிருந்த வைச்சுவோட ஸ்கூலுக்கு பால்வாடிக்கு போகிறாள்ல, அப்போ வந்து கொஞ்சம் ஃப்ராகுங்கெல்லாம் போட்டுருவா. கீழ் ரேக்லேருந்து வைச்சுவோட பிரக்யாவோடது வைச்சு ரெகுலராக போடுறது வந்து என் ரூமில் வச்சுருக்கேன். என் ரூமில் வச்சங்காட்டி கொஞ்சம் வந்து அந்த மூணு பேர்த்த மட்டும் ட்ரெஸ்ஸுங்க இருக்குது. இப்போ பாருங்க எல்லாம் செட் ஆயிடுச்சு. மேல் ரேக்கில் பார்ப்பாங்க ட்ரெஸ்ஸு, அப்புறம் யூனிஃபார்ம் க காலைல எடுக்கிற ட்ரெ ட்ரெஸ்ஸாக, அப்புறம் கீழே ரேக்கில் வந்து கொஞ்சம் அவங்களோட ட்ரெஸ்ஸு, அதுக்கு கீழே வந்து பிரக்யாவோட ட்ரெஸ்ஸு. எவ்வளோ பிளேஸ் இப்போ காலியாக இருக்குன்னு பாருங்கள். இப்போ இப்படி நீட்டாக வச்சாக்கா வந்து கொஞ்சம் நீட்டாக இருக்கும். இந்த பசங்க எடுப்பாங்க, எல்லாம் கலைச்சிருவாங்க. என்ன பண்ணுறது, என் வீட்டுக்காரையே நான் சொல்ல முடியல, பசங்களை சொல்லி என்ன பண்ணுறது. இந்த வந்து ரேக்கில் ட்ரெ நீ புக்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் செட் பண்ணணும். இந்த இது பேக்கெல்லாம் மாற்றி கொடுக்கணும். இந்த வருஷத்துக்கு வேறு பேக் வாங்கி கொடுக்கணும். இனி எல்லாம் கசகசன்னு தான் இருக்குது. இதெல்லாம் கூட்டி எடுக்க சொன்ன பாப்பாவை. பெட்டு பாருங்கள் எல்லாம் இந்த இதெல்லாம் கொஞ்சம் ஓர்சல் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் இதெல்லாம் கூட்டி எடுக்கணும். நான் வந்து ரூம் மட்டும் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டேன். இனி நீங்கள் வந்து எல்லாம் வீடெல்லாம் போச்சா போட்டு எடுத்துக்கோங்கன்னு சொல்லிட்டேன். ஏன்னா வயிற்று வந்துடுவா, வயிற்று வரதுக்குள்ளே ரெடி பண்ணிடு அப்படின்னு சொல்லி சொன்னேன். வயிற்று வந்து பால்வாடி போயிட்டு கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்தேன். இன்றைக்கி ஏதோ ப்ரோக்ராம் நடந்துச்சு போல். தயிர் வாங்கிட்டு வந்தால் தயிர் ரெண்டு பேக்கெட், குழு வெயில்களுக்கு வந்து கொஞ்சம் இதமாக இருக்கும்னு சொல்லிட்டு தயிர் கெட்டி தயிர் கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஃப்ரூட்டி, அப்புறம் பிஸ்கட்டு, அப்புறம் வாழைப்பழம் கொடுத்துருக்காங்க. இதுதான் இன்றைக்கி வந்து பால்வாடியில் எடுத்துகிட்டு வந்தா.
ஏதோ ஒன்று கொடுப்பாங்க சாப்பிட்றதுக்கு. இன்றைக்கி வெளியே கொஞ்சம் யாரோ வந்திருக்காங்க போல் பார்க்குறதுக்கு, அவங்க கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ரெண்டு பார்லேஜி பிஸ்கெட் இதெல்லாம் கொண்டு வந்திருக்கான். சரி வாங்க, நீங்கள் கொஞ்ச நேரம் பேசலாம்.
இன்றைக்கி சின்ன டே விலாக் தான் கொடுத்தேன். நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லிடலாம். நீங்கள் கேட்டிருந்தீங்க காய்ங்கெல்லாம் எப்படி இவ்வளோ கம்மியாக கிடைக்கிது, ச தலைநகரத்தில் இருக்கீங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இங்கே வந்து குளிர் காலத்தில் சி நல்லா காய்கறிங்கள்லாம் விளைஞ்சு வரும். வெயில் காலத்தில் வந்து காய்கறிங்கள்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு டல்லாக தான் வரும். அந்த டைமில் வந்து காய்கள்லாம் டபுள் விலையாக இருக்கும். எங்களுக்காக தக்காளி கூட வாங்க முடியாது. நூற்றி நூற்றி ஐம்பது நூற்றி இருபது அப்படி கூட வந்திருக்கு. ஒரு சாரி அந்த மாதிரி கூட விலை இருக்கும். காய்கறிகளும் சாதாரண சொரக்காய் கூட கிலோ அறுபது ரூபான்னு சொல்லிட்டு வரும். அந்த சீசனும் இருக்குது. இப்படி குளிர் காலத்தில் வந்து ரொம்ப கம்மி விலையில கிடைக்கிது. நம்மளுக்கே வந்து இவ்வளோ கம்மி ரேட்டில் கிடைக்கிது. கிலோ வந்து பத்து ரூபா தான் சொல்லிட்டு நான் சொன்னேன் உங்களுக்கு. அவரைக்காய் வந்து கிலோ வந்து முப்பது ரூபா, பீன்ஸும் வந்து இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன் கிலோ. அப்போ நம்மளுக்கே இவ்வளோ கம்மியாக கிடைக்கும் போது அங்கே விளைய வைக்கிறவங்களுக்கு எவ்வளோ கம்மியாக கிடைக்கும்னு பாருங்களேன். எவ்வளோ கம்மியாக கிடைக்கும் தெரியுமா? நான் உண்மையிலேயே சொல்கிறேன், என் வீட்டுக்காரர் ஒரு நாள் வந்து அவர் ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தார். அவர் விவசாயம் செய்கிறவர் தான். இங்கேருந்து போயிட்டாரு. போயிட்டு சரி ஊரில் வந்து சின்ன சின்ன விவசாயம் பண்ணிட்டு அப்படி பே பண்ணுறவரை தான் அந்த சீசனுக்கு போயிருந்தார் போல். என் வீட்டுக்காரர் வீடியோ காலில் பேசிகிட்டு இருந்தார். என்கிட்ட வந்து சொல்கிறாரு, அங்கே அவங்க முள்ளங்கி வந்து விளைய வச்சு வச்சிருக்கிறாரு. அந்த முள்ளங்கி வந்து வெட்டி வெட்டி ஆடு மாடுங்களுக்கு போட்டுக்கிறாராம். என்னடா முள்ளங்கி வந்து இவ்வளோ நாங்கள் காசு போட்டு வாங்கிடுவோம், நீ என்னடா முள்ளங்கியெல்லாம் எடுத்து வெட்டி வெட்டி போடுற அப்படின்னு சொல்லி. நம்ம ஊர்லையெல்லாம் வந்து முள்ளங்கி மட்டும்தான் நீங்கள் வாங்கி சமைப்பீங்க. நாங்கள் இங்கே அப்படி இல்லை, முள்ளங்கி முள்ளங்கி இலையோட சேர்த்தி சமைப்போம். அதனால வந்து எங்களுக்கு ஒரு முள்ளங்கியே வந்து ஒரு கிலோ வந்துடும். ஏன்னா நம்ம ஊர்ல எல்லாம் சின்ன முள்ளங்கி இவ்வளோ பெருசாக இருக்கும், அதுக்கு மேலே இருக்காது. ஆனால் இங்கே நீங்கள் நான் பரோட்டா பண்ணும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க எவ்வளோ பெரிய முள்ளங்கியாக இருக்கும்னு சொல்லிட்டு. இவ்வளோ இவ்வளோ பெருசு இருக்கும் ஒரு முள்ளங்கி, இவ்வளோ பெருசு இருக்கும். அது போக அந்த இலைகள்லாம் சேர்த்தி வரும்போது எங்களுக்கு ஒரு காயே வந்து ஒரு கிலோ கிட்டத்தட்ட வந்துடும். சில சிலது வந்து சின்ன சின்னதாக இருக்கும். மேக்ஸிமம் நல்லா விளைய வச்சது வந்து ஒரு கிலோ இருக்கும் ஒரு காயே. அந்த கி அந்த அவர் சொல்கிறாரு, இது வந்து ஒரு கிலோ ரெண்டு ரூபாய்க்கு தான் வாங்குவாங்க, நான் என்னத்தை போய் எனக்கு லாபம் வரப்போகுது, அதான் வெட்டி ஆடு மாடுங்களுக்கு போட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ பாருங்களேன், கிலோ அங்கே ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா, வெங்காயத்தை வந்து தக்காளி வந்து ரெண்டு ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தா அவங்களுக்கு என்ன லாபம் வருது? அதனால தான் விவசாயம் செய்கிறவங்க வந்து டைரெக்டாக மண்டி கொண்டு வந்து வண்டியில் கொண்டு வந்துருவாங்க. நம்ம வீட்டுக்கிட்டேயே, நான் வெளியே எங்கேயும் போய் வாங்க மாட்டேன். சில காய்ங்க தான் போய் வாங்கிட்டு வருவோம். சில சமயம் வந்து இந்த மாதிரி மொத்தமாக வரும் காய்ங்கள்லாம், நிறைய போட்டு அள்ளி எடுத்துகிட்டு வருவாங்க. அப்போ வந்து கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் கொடுத்துட்டு போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு ரூபா கொடுக்கறது இங்கே இப்படி நம்ம டைரெக்டாக வாங்கினால பத்து ரூபா கிடைக்குதுல்ல, அந்த லாபத்துக்காக வந்து அவங்க கொண்டு வந்து விற்றுட்டு போவாங்க. ஏன்னா இது பார்க்கும்போது கம்மி விலையாகவும் இருக்கும், சேம் அவங்களுக்கு லாபமும் கிடச்சிருது. மண்டிக்கு போகிறத விட இங்கே இப்படி வர்றதுனால அவங்களுக்கு என்ன ஒரு நாள் போ போகிற வேஸ்ட். அவங்க மண்டிக்கு போனால் அப்படியே வந்து மொத்தமாக விற்றுட்டு வந்து போயிடுவாங்க. ஆனால் இங்கே வந்தாக்கா ஒரு நாள் பூரா அலைஞ்சு, அது கொஞ்சம் இந்த மாதிரி ரொம்ப கம்மி ரேட்டில் கிடச்சதுனாக்கா எல்லாருமே சட்டுன்னு வாங்கிடுவாங்க, வாங்காதவங்களாம் இருக்க மாட்டாங்க. உருளைக்கிழங்கு ஏழு கிலோ நூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு போகிறாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன். அந்த ஏழு கிலோ உருளைக்கிழங்கு சின்னதாலாம் இருக்காது, பெருசு பெருசாக இருக்கும். இப்போ நேற்றுக்கு நான் பத்து ரூபாய் கிலோ வாங்கிட்டு வந்தேன், அதெல்லாம் கொஞ்சம் மிச்சமானது. ஏழு கிலோ வந்து மொத்தமாக எட்டு வரும்போது நூறுரூவாய்க்கு ஏழு கிலோ அப்படின்னு சொல்லி விற்றுட்டு போயிடுவார். அப்போ அவங்களுக்கு அது லாபம் தானே, அதனால தான் அந்த விலைக்கு அவர் கொடுத்துட்டு போறாரு. இல்லைனாக்கா அவங்க கொடுக்க மாட்டாங்க. நிறைய காய்கறிகளே வந்து குளிர்காலத்தில் வந்து கம்மி ரேட்டு தான் கிடைக்கும். அதனால தான் பாவம் அவங்க அந்த விலைக்கு கொடுத்துட்டு போகிறாங்க. அவங்களுக்கு அதில் கொஞ்சம் லாபம் கிடைக்கிது. என்ன வண்டி டீசல் கொஞ்சம் எப்படியும் வந்து அங்கே மண்டி போகிறதுக்கும் இதுக்கும் பார்க்கறது அவங்களுக்கு லாபம் கிடைக்கிது. அதனால தான் வந்து கம்மி ரேட்டில் விற்றுட்டு போவாங்க. சில சமயம் வந்து இப்படி மொத்த மொத்தமாக விற்கிறனால ஒரே மட்டும் ஒரு வண்டி எடுத்தாங்கனாக்கா லா உருளைக்கிழங்கு மட்டும் இருக்கும். ஒரு வண்டியில் எடுத்தோம்னாக்கா வந்து தக்காளி மட்டும் இருக்கும். ஒரு வண்டியில் எடுத்தோம்னாக்கா கம்மியாக அவங்கக்கிட்ட ஒரு பத்து கிலோ அஞ்சு கிலோ வாங்கிட்டு சின்ன சின்ன வியாபாரிங்க கூட சார் பத்து கிலோ இருபது கிலோ முப்பது கிலோ ஒரு மூட்டை வாங்கி போட்டு கூட அவங்க தனியாக கொண்டு வந்து ஒரு ரெண்டு ரூபா எக்ஸ்ட்ரா வச்சு விற்றுட்டு போவாங்க. அந்த மாதிரி இந்த ஏரியாவில் நடக்கும். நம்ம ஏரியாவில் வந்து அந்த இதுக்கு விற்றுட்டு போவாங்க. ஆனால் வெளியே அப்படி விற்க மாட்டாங்க. வெளியே கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி போட்டு தான் விற்பாங்க. ஏன்னா வந்து ஒரு கவர்மெண்ட் குவார்டர்ஸ் தான், அவங்களுக்கு வந்து கொஞ்சம் விலை கா காசு ரொம்ப க கம்மி ரேட்டில் கொடுக்குறேன்னாக்கா சரியாக வாங்க மாட்டாங்க. மூ வேணுங்கிறவங்க வாங்குவாங்க, சில பேர் வாங்க மாட்டாங்க. அதனால் கொஞ்சம் ரேட்டு ஜாஸ்தி பண்ணி வாங்கிட்டு போவாங்க. அப்போ யோசிச்சு பாருங்களேன், அவ்வளோ கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்கிறவங்களே பாவம் ரெண்டு ரூபாய்க்கு அந்த இது கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிட்டு போகிறாங்க போது நம்ம வந்து எவ்வளவோ பரவாயில்ல. நம்ம வாழ்க்கையில் நிஜமாலுமே என் என்னை பார்த்து நீங்கள் கேட்டிருந்தீங்க ரெண்டு மூணு நாளாக மெசேஜ் வந்துருக்கு, சிஸ்டர் உங்கள் நீங்கள் எப்படி தான் இவ்வளோ வேலை செய்கிறீங்க, எப்படி தான் இவ்வளோ வேலை செய்கிறீங்க. நான் வந்து என்னோடய குடும்பத்துக்காக தாங்க வேலை செய்கிறேன். எல்லாருமே அவங்க குடும்பத்துக்காக தான் வேலை செய்கிறாங்க. எங்களுக்கு எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பழகிடுச்சு. எங்கள் அம்மா நிறைய வேலை செய்வாங்க, அவங்கள பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது போக அம்மா கூட சேர்ந்துட்டு நிறைய வேலையும் செஞ்சுருக்கேன். அதனால வந்து எனக்கு தெரிவிக்க மாட்டேங்குது. இங்கே வந்து எனக்கு அது சாதாரண வேலை மாதிரி தெரியல. அம்மா வீட்டுக்கு போனால் சோம்பேறித்தனமாயிரும். இப்போ சரி காலைல வேலை செஞ்சேன்னா தண்ணி எடுத்தேன்னா அப்போதைக்கு அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு போய் சோம்பேறித்தனமாயிடுச்சு. செஞ்சேனாக்கா செஞ்சுக்கிட்டே இருப்பேன், என்னை வந்து கட்டுப்படுத்த முடியாது. செஞ்சு முடிச்சிருவேன், எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சிருவேன். எந்த வேலைன்ட்டு செய்யக்கூடாதுன்ட்டு இல்லை, எல்லா வேலைகளும் எல்லா வேலையும் செஞ்சிருவேன். ஆனால் செய்ய மாட்டேன்னு சொல்லி படுத்துக்கிட்டேன்னா சோம்பேறித்தனமாக படுத்திக்கிட்டே இருப்பேன். அது ஒரு கெட்ட கேரக்டர், கெட்ட கெட்ட கேரக்டரு. என்ன பண்ணுறதுன்னு நான் அந்த மாதிரி வளர்ந்துட்டேன்.
இப்படிதான் அது வந்து சாதாரண தானே. எனக்கு வந்து வீட்டு வேலைகளை செஞ்சு செஞ்சு பழகிடுச்சு. அம்மா வீட்லேயே வந்து தண்ணி நிறைய எடுத்திருக்கேன். நைட்டெல்லாம் எந்திரிச்சு எடுக்கணும். சில சமயம் லாரியிலலாம் வந்து தண்ணி விட்டுச்சு. அப்போ வந்து கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து லாரி கொஞ்சம் நிறுத்தினதுமா வந்து வீட்டு பைப் தண்ணி ப பக்கத்தில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வரோம்னாக்கா எனக்கு என்ன கடுப்பாக இருக்கும். அந்த நைட் நேரத்தில் எழுப்பிடுவாங்க, ரெண்டு மணிக்கு, ஒரு மணிக்கு, பன்னெண்டு மணிக்கெல்லாம் கூட இருப்பாங்க. அப்போல்லாம் செம்ம கடுப்பாக இருக்கும், தூங்கவே விட மாட்டேங்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய தொட்டி இருக்கும், அந்த தொட்டியில வந்து நான், அப்பா, அம்மா மாறி மாறி மூணு பேர் தண்ணி எடுத்து வந்து எடுத்து ஊற்றுவோம். நான் கல்யாணம் பண்ணதுக்கு வந்து என் தங்கச்சி தலையில் விழுந்துருச்சு. அது வரைக்கும் என் தங்கச்சி எடுக்கல. அதுக்கு அதுக்கு முன்னாடி வரைக்கும் நான், அப்பா, அம்மா மூணு பேர் தான் எடுத்துகிட்டு இருந்தோம். பாவம் அப்பா அம்மாலாம் அவ்வளோ தண்ணி சமந்தாங்க. இந்த எனக்கே வந்து அவ்வளோ கடுப்பாக இருக்கும். சரி, அங்கே தான் நம்ம தலையில தண்ணி எடுத்து முடிஞ்சுனாக்க இங்கேயும் வந்து தண்ணி எடுக்காது. எங்கள் ஏரியாவுக்கு தான் தண்ணி இல்லை, மற்ற எல்லா இடத்துலையும் தண்ணி இருக்குது, போர் தண்ணி இருக்குது. ஏன் எங்கள் ஏரியாவில் கிடக்குன்னா போர் போட முடியல. நான் தான் சொன்னல, பாறை அடியில், அதனால தான் போர் போட முடியல. இல்லைனாக்கா நாங்கள் போர் போட்டு தண்ணி எடுத்துருவோம். போருக்கு அரேஞ்ச் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, பேசிகிட்டு இருக்காங்க. எல்லா ஏரியாலும் தண்ணி இருக்கு, எங்கள் ஏரியாவில் மட்டும்தான். என்ன எங்கள் ஏரியாலனாக்கா எங்கள் வீதியில தண்ணி இல்லை, அவ்வளோதான் பாஸ். எங்கள் வீதியில பூரா அடியில் பாறை, அதனால ட்ரில் போட முடியல. ட்ரில் போட்டு தண்ணி எடுக்காம இருந்தாக்கா எப்பவே எடுத்துருப்போம். என்ன
ये ले लिए ले इतने छुपा के ले ले, इतने जाई को डर लग दे।
இது ஃப்ரிட்ஜுக்கு அந்த ரக்குது ஏழு வேற ம் ஃப்ரிட்ஜு அந்த ரக்குது.
हड्डा हड्डा।
பால்வாடி போயிட்டு வந்து பிஸ்கெட் இதெல்லாம் வாங்கிட்டு வந்து ஒரே அழுவாச்சு பிடிவாதம்.
इधर जो मुझे आता।
சரி சூப்பரா பேட்டா. சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
फ्रिज के अंदर जब जाएगा यहाँ पर रख दे।
ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
छोड़ दे, छोड़ दे।